கடக ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சந்திரன ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிற பக்கம்லாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க இருக்க மாட்டீங்க எந்த தரப்பு நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே எதுக்குமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்குறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண எல்லாமே நீங்கள் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் இந்த அஷ்டமிஷ்தனி மூலமாக கடந்த மூன்று வருடங்களுக்கு மேலாகவே நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளையும் மட்டுமே பெரும்பாலும் கடக ராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க கடந்த காலகட்டங்களில் சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இறந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்லுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்து வந்துச்சு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னா பெரும்பாலான கடகராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஆஹா நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது நம்ம வாழ்க்கையில் நினச்சது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு தான் ராசிக்காரங்க அடி எடுத்து வச்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு நீங்கள் நினச்சது ஒரு ஒன்று மட்டும் நடந்திருக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறது முடிஞ்சிருக்கும் அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஏதாவது நல்லது நடக்கம் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க எந்த ஒரு மாறுதலுமே இருந்திருக்காது என்னப்பா அஷ்டம் சனி முடிஞ்சதுன்னு சொல்றாங்க ஆனா இன்னுமே நாங்கள் சனியில் இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு அப்படின்னா நிறைய கடகராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அதாவது பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி இரண்டு மாதங்களும் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தொடக்கத்தில் முதல் ஐந்து மாதங்களும் இந்த ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே கடகராசிக்கு பார்க்கப்படுது ஏன்னா இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சுக்கர பயிற்சி சூரிய பயிற்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்களுடைய சேர்க்கை எல்லாமே ஒன்றாகவே வந்து இந்த நவம்பர் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிது இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கடகரசிக்காரங்க போக போறீங்க முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டுக் கொண்டிருந்த சனி பகவான் அதாவது அஷ்டம சனியாக மட்டுமே கடந்த மூன்று வருடமாக செயல்பட்ட சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக மட்டுமே செயல்பட போகிறார் இதன் மூலமாக சனி பகவான் மூலமாக அஷ்டம் சனி மூலமாக உங்க வாழ்க்கையில் நீங்க எதையெல்லாம் எல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குருவோடைய வக்ர நிவர்த்தி ஒரு ராசிக்காரங்க பொருளாதாரத்தில் டாப்புக்கு போகும்னா அவங்க வந்து குருவோடைய பார்வை வேணும் அப்படி இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு வருமானம் அப்படிங்கிறது வரும் உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல குரு பகவான் வரதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக நீங்கள் இத்தனை நாளாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்து அது லாஸாக போயிட்டு இருந்தாலும் டக்குனு ஒரு முன்னேற்றத்திற்கு போக போகுது அதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு வருமானம் தொழிலில் சம்பளம் சேர்த்து தர போகிறாங்க இந்த மாதிரி நிறைய நல்லது எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கரப்பயிற்சி சுக்கரப்பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பொது பழங்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலமாக ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்பு கேட்ட மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோம் நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அழைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்களும் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லை கூடிய கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நல்ல சம்பள உயர்வு பதவி உயர்வு இல்லாமல் கிடச்சிருக்கும் இதை பார்த்து ரொம்பவும் மனகாதனப்பட்டிருப்பீங்க ஆனால் இனி வர வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரியுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்து விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தின் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியவர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவை முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிங்கிக்கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் மீங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமணங்களை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்டா கடக ராசியில் பிறந்தோம் வேறு ஏதாவது ராசியில் பிறந்தா கூட நான் திருமணமாவது அடைஞ்சிருக்குமே வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது ஆகி போச்சு அப்படின்னா நிறைய ஆண்கள் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையும் குழப்பத்திலையும் சந்திக்கிறீங்க செவ்வாய் ஜாதகங்கிறாங்க ராகு ஜாதகராங்க சுத்த ஜாதகங்கிறாங்க பொருத்தம் சாமி இதன் மூலமாகவும் திருமண தடை அப்படிங்கிறது எங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நீங்க விரைவில் வந்து அடி எடுத்து வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி திருமணம் பண்ணும் போது சொந்தக்காரின் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரின் தப்பா நினைச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இதற்காகவே இரண்டாவது வந்து பத்தி யோசிக்காம இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும் ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றதே ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கிறதுக்காக ஏங்க கடகராசி நேரம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்துல மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்ல சாமி அப்படி நிறைய நபர் சொல்றீங்க இப்ப இந்த வருடகர்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால நவம்பர் மாதத்துல விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தி ஆகி வரக்கூடிய நாட்களுக்குள்ள நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும் அடுத்ததாக பாத்தீங்கன்னா பிரிந்திருக்கக்கூடிய கணவர் மனைவி எல்லாமே சண்டை போட்டு டைவர்ஸ் வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை நேரில் சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா கடகராசிக்காரன் தான் அஸ்தம் சனி மூலமாக நிறைய காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமா நிறைய காதல் பிரேக்கப் ஆயிருக்கும் ஆனா இப்ப அசமிஷன் தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சு இனி காதலை வெளிப்படுத்தும் அந்த காதல் கண்டிப்பா கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோலே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் கடகராசிக்காரன் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பாஞ்சு லட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத நபரை நீங்க பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களுடைய சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளையும் உங்களுக்கு எதிர்கால துரோகியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது தவறான நபர் இவர் தவறான என்றவர் தெரிந்தால் உடனடியாக அந்த நபர்களை விட்டு சிறிது நாட்கள் வந்து கடகராசிக்காரங்க ரசிக்காரங்க விலை இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் சிக்கலும் அவர் மூலமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகவே உள்ளது